Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அழகான ஒரு பவுல் பார்க்கலாம். இந்த பவுல் பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் நாட்லேயும் ஜாஸ்மின் நாட்லேயும் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
4 அடியில் 24 ஒயர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் நாட் போட்டுக்கலாம். ரெண்டு ஒயரை தனித்தனியாக இப்படி ரெண்டாக மடித்து எடுத்துக்கிறோம். ரெண்டு ஒயரை தனித்தனியாக மடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம நார்மல் பாக்ஸ் not தான் நம்ம போட போகிறோம். இந்த ஒயருக்குள்ளே இந்த ஒயரை இப்படி உள்ளே விட்டு இந்த வரி வர ஒயரை தூக்கி இப்படி மேல் பக்கமாக வச்சு இந்த பக்கம் சைனிங்காக இருக்கிற ஒயரை விட்டுட்டு இந்த வரி வர ஒயர் எடுத்து இந்த ஒயருக்குள்ளே உள்ளே விட்டுக்கணும். ஒயரை வந்து இழுத்து டைட் பண்ணிக்கலாம். நார்மல் not போட்டாச்சு. ஒயர் வந்து ரெண்டும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை இப்படி மேல் பக்கமாக தள்ளி இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயரை பிடிச்சி நம்ம இழுத்தோம்னா இந்த ஒயர் வந்து நமக்கு சமமாயிக்கும். ரெண்டு சைட்லேயும் நமக்கு ஒயர் வந்து சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா ஒயர்லையும் நம்ம நாட் போட்டுக்கலாம். மொத்தம் 24 ஒயரில் இப்படி நம்ம ரெண்டு ரெண்டாக நாட் போடும்போது நமக்கு 12 நாட் வரும். 12 நாட் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா ஒயர்லேயும் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக நாட் போட்டு வந்தாச்சு. மொத்தம் 12 நாட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி நம்ம நாட் போட்டதில் இந்த ரெண்டு நாட்டை வந்து நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி நாட் வைக்கும்போது ஒயர் வந்து கிராஸில் மேலேயும் கிராஸில் வரும், கீழேயும் கிராஸில் வரும். இப்போ இந்த கிராஸில் வர இந்த ஒயர் வச்சு நம்ம நாட் போடணும். நல்லா டைட்டாக போட்டுக்குங்க. மேலே கிராஸாக வந்த ரெண்டு ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி கீழேயும் ரெண்டு ஒயர் வந்து இப்படி எக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம நாட் போட்டுக்கலாம்.
ரெண்டு நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு not join பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 4 நாட் கிடச்சிருக்கும். இப்போ அடுத்த நாட்டு இதில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பாருங்கள். நம்ம இப்படி வைக்கும்போது ஒயர் வந்து மேலேயும் 2 ஒயர் வந்து கிராஸில் இருக்கும், கீழேயும் 2 ஒயர் வந்து கிராஸில் இருக்கும். இப்போ மேலே இருக்கிற இந்த 2 ஒயரை வச்சு ஒரு நாட்டும், கீழே இருக்கிற இந்த 2 ஒயரை வச்சு ஒரு நாட்டும் போடணும். நம்ம 3 நாட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நாட்டையும் இந்த நாட்டையும் இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்து வச்சு நாட் போட்டதில் நமக்கு 4 நாட் வந்திருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த நாட் நம்ம ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மேலே ஒரு நாட் கீழே ஒரு நாட் நம்ம போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி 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 வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், ஒயர் வந்து கிராஸில் வர்ற இடத்துல நம்ம நாட் போடணும். இப்போ இந்த 2 ஒயர் இந்த இடத்துல வந்து மேலேயும் கீழேயும் 2 ஒயர் வந்து இப்படி எக்ஸ் ஷேப்பில் இருக்கும். இந்த ரெண்டு இந்த கிராஸில் வர இந்த ஒயரை வச்சு நம்ம இந்த இடத்துல நாட் போட்டுக்கலாம். இப்படியே தான் நம்ம எல்லா ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். எல்லா நாட்டையும் ஜாயின் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா நாட்டையுமே ஜாயின் பண்ணியாச்சுங்க. ஜாயின் பண்ணினதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம 12 நாட் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த 12 நாட்டையுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயர் வந்து கிராஸில் எந்த இடத்துலலாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம நாட் போடணும். இப்போ இந்த சைடில் வர இந்த 2 ஒயரும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிராஸில் வராது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் வரும். இந்த 2 ஒயரை நம்ம விட்டுட்டு இதுக்கு அடுத்து இந்த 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 ஒயர் பாருங்க, நமக்கு இப்படி எக்ஸ் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஒயரும் இப்படி கிராஸில் இருக்குது. இந்த 2 ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இந்த 2 ஒயரையும் இதுக்கு பக்கத்தில் இந்த 2 ஒயரும் கிராஸில் இருக்கும். இதை வச்சு நம்ம போடணும். எல்லா ஒயருமே கிராஸில் தான் வருங்க. இது கிராஸ் கட் கூடைங்கிறனால எல்லா ஒயரும் நமக்கு கிராஸாக போகிற மாதிரி தான் இருக்கும். அதில் தான் நம்ம நாட் போடணும். இப்படியே இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கூடையை திருப்பிக்குவோம். திருப்பிட்டு இப்போ இங்கே கிராஸில் இருக்கிற இந்த ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். லைன் ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் கிராஸில் வர ஒயரெல்லாம் நம்ம வச்சு நாட் போடணும். இந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டாச்சு. நமக்கு வந்து அடிப்பாகம் எந்த அளவுக்கு அகலம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அகலத்தில் வந்து நம்ம போட்டுக்கணும். அடிப்பாகம் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ மேலே கிராஸில் வர இந்த ஒயரை வச்சு தான் நம்ம அடிப்பாகத்தில் போட்டுகிட்டே வரணும். நான் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடிப்பாகம் போட்டு முடிச்சாச்சுங்க. சென்டர் லைன்ல இருந்து நம்ம மேல் பக்கமும் ஒரு 6 லைன் போட்டுட்ருக்கோம். மேல் பக்கமாக 6 லைன் போட்டாச்சு. அதே மாதிரி கீழேயும் ஒரு 6 லைன் போட்டாச்சுங்க. இப்போ அடிப்பாகம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த கூடைக்கு எப்படி கார்னர் திருப்புறதுன்னு பார்க்கலாம். கார்னர் திருப்பறதுக்கு நம்ம இப்படி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே டைரக்ஷனில் போகும். இப்போ 4 சைட்லையும் நமக்கு ஒரே டைரக்ஷனில் போகிற ஒயரை தான் நம்ம கார்னர் திருப்பணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒயர் வந்து கிராஸில் வர ஒயரை, எக்ஸ் ஷேப்பில் வர ஒயரையெல்லாம் வச்சு நம்ம நாட் போட்டுட்டே வந்திருப்போம். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயர் வந்து ஒரே டைரக்ஷனில் தான் இருக்கும். இப்போ இதில் தான் நம்ம நாட் போடணும். அதாவது இந்த லாஸ்ட்டாக வருது பார்த்தீங்களா, இந்த நாட்டில் இருக்கிற ஒயரையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டு ஒயரையும் நம்ம எடுத்துக்கணும். அதாவது சென்டர் லைன்ல இருந்து 6வது நாட்டில் இருக்கிற ஒயரையும் 5வது நாட்டில் இருக்கிற ஒயரையும் வச்சு நம்ம நாட் போட்டுக்கலாம். நான் வந்து கார்னர் திருப்புறதுக்கு ஜாஸ்மின் நாட்டில் தான் திருப்ப போகிறேன். ஏன்னா நமக்கு கூட வந்து நம்ம மேலே வரும்போது நமக்கு ஜாஸ்மின் நாட்டில் தான் வரும். அதனால நம்ம மேலே வரும்போதே கார்னர் திருப்பி மேலே வரும்போதே நம்ம வந்து ஜாஸ்மின் நாட்லேயே கொண்டு வந்துக்கலாம். அதுக்காக இப்போ ஒயரை வந்து லெஃப்ட் சைடில் வர மாதிரி மடிச்சுக்குங்க. ரெண்டு ஒயரையுமே நம்ம இப்படி லெஃப்ட் சைடில் தான் வர மாதிரி மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஒயருக்குள்ளே ரைட் ஹேண்ட் ஒயரை வந்து இப்படி உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி எக்ஸ் மாதிரி வச்சு பிடிச்சிக்குங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ஒயருக்குள்ளே, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு மடித்து வச்சோம் இல்லைங்களா, அந்த ஒயருக்குள்ளே இருக்கிற ஹோலில் நம்ம இப்படி உள்ளே விட்டுக்கிறோம்.
வச்சு இப்படி நல்லா கட்டை விரலில் இப்படி பிடிச்சிக்குங்க. அடுத்தது இந்த ரெண்டாவதாக மடித்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த ஒயரை எடுத்து இந்த ரெண்டு ஒயருக்குள்ளேயும் நம்ம கோர்க்கணும். இப்படி கோர்த்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ ஒயரை வந்து இழுத்து டைட் பண்ணிக்கலாங்க. ஒயரை வந்து ரொம்ப வேகமாக இழுக்க வேணாம், சும்மா நார்மலாக இழுத்து டைட் பண்ணிக்கிங்க. இப்போ நமக்கு அடியில் வந்து கொஞ்சம் லூஸாக இப்படி தள்ளுன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, இது வந்து கிட்ட நெருக்கமாக வர்றதுக்கு இப்படி நம்ம கொஞ்சம் கிட்ட நெருக்கி இப்படி அடியில் விரலை வந்து அடியில் தள்ளின மாதிரி வச்சு இது இழுத்தீங்கன்னா உங்களுக்கு டைட் ஆகிக்கும். கேப் அவ்வளோக்கா வராதுங்க. கேப் வராமல் பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க, கேப் வராது. இது மாதிரி போட்டுக்குங்க. இப்போ எப்படி செகண்ட் கார்னர் திருப்புறதுன்னு பாருங்க. அதுக்கு ஆறாவது ஒயரையும் அஞ்சாவது ஒயரையும் இப்படி லெஃப்ட் சைடில் மடிச்சு வச்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஒயருக்குள்ளே ரைட் ஹேண்ட் ஒயரை இப்படி உள்ளே விட்டுக்கணும். இப்படி உள்ளே விட்டு இப்படி எக்ஸ் மாதிரி பிடிச்சிக்கணும். இப்போ அதாவது இந்த வரி வர மாதிரி ஒயரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மடித்து வச்சிருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ஃபஸ்ட்டு ஹோலில் நம்ம இப்படி உள்ளே விட்டுக்கிறோம். இப்படி பெருவிரலில் இப்படி பிடிச்சிக்குங்க, கட்டை விரலில் இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டாவதாக மடித்து வச்சுருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ரெண்டு ஹோல்குள்ளேயும் நம்ம கோர்த்து எடுத்துக்கிறோம். இவ்வளோதான். இப்போ ஒயரை வந்து இழுத்து டைட் பண்ணலாம். அடுத்து நம்ம மூணாவது கார்னர் திருப்புறோம். ஆறாவது ஒயரை இப்படி லெஃப்ட் சைடில் வர மாதிரி ஆறாவது ஒயரையும் அஞ்சாவது ஒயரையும் நம்ம லெஃப்ட் சைடு வர மாதிரி மடிச்சுக்கணும். ஒயரை வந்து இப்படி லெஃப்ட் சைடில் மடிச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்ட் ஒயருக்குள்ளே ரைட் ஹேண்ட் ஒயரை இப்படி உள்ளே விட்டு இப்படி எக்ஸ் மாதிரி பிடிச்சிக்கணும். இப்படிதான் இப்படி இருக்கணும். இப்போ இந்த பெருவிரலில் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இப்போ இந்த ஒயரை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம மடித்து வச்சிருக்கிற ஒயரை எடுத்து இந்த ஹோல்குள்ளே நம்ம இப்படி உள்ளே விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ஹோலில் நம்ம உள்ளே விட்டு இப்படி பிடிச்சிக்கலாம். ரெண்டாவதாக மடித்து வச்சிருக்கிற ஒயரை எடுத்து இந்த ரெண்டு ஹோல்குள்ளேயும் நம்ம உள்ளே கோர்த்து எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஒயரை இழுத்து டைட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக வரணும். அதாவது இந்த கொஞ்சம் ஒயர் வந்து தள்ளுன மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா கார்னர் அப்படிங்கிறதுனால நம்ம கிட்ட நெருக்கி கொண்டு வரும்போது இந்த அடியில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலை வந்து இப்படி இந்த நாட்டு மேலே வச்சு இப்படி கீழே தள்ளுன மாதிரி பண்ணி இப்படி இழுத்தீங்கன்னா அது கிட்ட நெருக்கமாயிக்கும். இங்கே பாருங்க, இப்படி இவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை நம்ம சாதா நாட்டிலேயே நம்ம மேலே போட்டு வரலாம். இப்போ சாதா நாட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நமக்கு கார்னர் திருப்பினதுக்கப்புறம் இந்த பாகம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வரும். இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மல் நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கூடையே ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்ம மேலே வந்து மல்லிகை மொட்டு இருந்தால் தான் நம்ம பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இப்போ 3 கார்னர் திருப்பியாச்சு. இப்போ 4வது கார்னர் திருப்புறோம். இப்படி லெஃப்ட் சைடில் மடிக்கிறோம். 4வது கார்னருக்கு லெஃப்ட் சைடில் மடிச்சாச்சு. அது நம்ம மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வரி வர்ற மாதிரி இந்த வரி வர ஒயறது நமக்கு இப்படி இப்படி தெரியணும். இப்படி தான் மடித்து வைக்கணும். இப்போ 5வது ஒயரையும் லெஃப்ட் சைடில் மடித்து இப்போ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஒயருக்குள்ளே ரைட் ஹேண்ட் ஒயரை நம்ம இப்படி இப்போ லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஒயருக்குள்ளே இப்படி ரைட் ஹேண்டில் இருக்கிற ஒயரை உள்ளே கோர்த்துக்கிறோம். இப்படி உள்ளே விட்டு இப்படி எக்ஸ் மாதிரி பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மடித்து வச்சிருக்கிற இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோலில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஹோலில் நம்ம உள்ளே விட்டு இப்படி கட்டை விரலில் பிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டாவதாக மடித்து வச்சிருக்கிற ஒயரை எடுத்து இந்த 2 ஹோலுக்குள்ளேயும் நம்ம உள்ளே கோர்த்துக்கிறோம். இப்போ வந்து ஒயரை இழுத்து டைட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம கார்னர் திருப்பியாச்சு. இப்போ 4 கார்னரும் நம்ம திருப்பிட்டோங்க. இப்போ அடுத்தது மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாஸ்மின் not வரணும் இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ மேலே வரும்போது இந்த சைடு வந்து நமக்கு மேலே வரும். இது வந்து நார்மல் நாட்டில் இருக்குது. இப்போ நமக்கு ஒரே மாதிரி வேணும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த லைனை வந்து நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அதாவது இந்த கார்னர் வரைக்கும் இருக்கிறத நம்ம பிரித்து விட்டுருவோம். பிரித்து விட்டுட்டு நம்ம ஜாஸ்மின் not தான் போட போகிறோம். அதுக்காக இதை பிரித்து விட்டுக்கலாம். ஏன்னா கூட ஃபுல்லாக சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு மேலேயும் நமக்கு ஜாஸ்மின் not வந்துச்சுன்னா தான் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை பிரித்து விடுறோம்.
இப்போ பாருங்க, நம்ம சமமாக இது வரைக்கும் இப்போ நம்ம இது வரைக்கும் பிரிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதுகளை வந்து நம்ம ஜாஸ்மின் not இப்படியே கிராஸாக வர ஒயரெல்லாம் வச்சு நம்ம ஜாஸ்மின் not போட்டுகிட்டே வர வேண்டியதான். அதே மாதிரி இந்த சைட்லையும் நம்ம பிரித்து விட்டுறலாம். இது வரைக்கும் நம்ம பிரித்து விட்டுறலாம். இந்த 4 லைனையும் நம்ம பிரித்து விட்டுறணும். பிரிச்சுட்டு பார்க்கலாம். வரைக்கும் நம்ம இதை பிரித்து விட்டாச்சு. இப்போ அடுத்து இந்த எக்ஸ் ஷேப்பில் இருக்கிற இந்த ஒயரையெல்லாம் வச்சு இந்த கிராஸில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 ஒயரு கிராஸில் இருக்குது, இந்த 2 ஒயரு இப்படி கிராஸில் இருக்கிற ஒயரையெல்லாம் வச்சு நம்ம நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதாங்க. இந்த கிராஸில் இருக்கிற ஒயரையெல்லாம் வச்சு நம்ம நாட் போடலாம். மேலே வந்து நமக்கு ஜாஸ்மின் not வரணும், அதுக்காக வந்து நம்ம அந்த சைடில் இருக்கிறத பிரித்து விட்டுட்டோம். மடிச்சுட்டு லெஃப்ட் ஹேண்ட் ஒயருக்குள்ளே ரைட் ஹேண்ட் ஒயரை இப்படி நம்ம உள்ளே விட்டுக்கிறோம். இந்த 2 ஹோல்லையும் இந்த ஒயர் எடுத்து இப்படி கோர்த்துக்கணும். இப்போ நாட்டை டைட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் இந்த எக்ஸ் ஷேப்பில் இருக்கிற ஒயர்லாம் நம்ம நாட் போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். இது இந்த நாட் போட்டு பழகிட்டா நான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கூடை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்படியே தான் நம்ம சுற்றி வர போட்டுகிட்டே வரணுங்க. நம்ம சுற்றி வர போடும்போது எங்கெல்லாம் ஒயர் வந்து எக்ஸ் ஷேப்பில் வருதோ அங்கெல்லாம் நம்ம நாட் போட்டுகிட்டே வந்தோம்னா நமக்கு கூட வந்து ஹைட் ஆகிக்கும். நான் ஃபுல்லாக போட்டுட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம போட்டு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நான் 6 லைன் வந்து நான் ஜாஸ்மின் நாட்டில் போட்டிருக்கேன். அடிப்பாகத்திலிருந்து 1 2 3 4 5 6 6 லைன் வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் என்னன்னாலும் 6 வரணும், இந்த வரிசையில் என்னன்னாலும் நமக்கு 6 வரணும். 6 லைன் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் not வந்து நம்ம போட்டுக்கலாம். இதுவும் ஒயர் வந்து கிராஸில் இருக்கிற ஒயரில் தான் நம்ம போடணும். இப்போ இந்த 2 ஒயர் வச்சு நம்ம நார்மல் not வந்து போட்டாச்சு. அடுத்து இந்த நாட்டில் போட்டுக்கலாம். இந்த கிராஸ் கட் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் பெருசாகவும் ஒரு ஒயர் சின்னதாகவும் வரும். அந்த மாதிரி தான் இருக்குங்க. ஒரு ஒயர் பெருசாக இருக்குது, ஒரு ஒயர் சின்னதாக இருக்குது.
இப்படியே நார்மல் நாட்டில் சுற்றி வர ஒரு லைன் போட்டுட்டு எல்லா ஒயரையும் உள் பக்கமாக சொருகி விட்டுறலாங்க. ஒயர் இருந்துச்சுன்னா இன்னொரு வரிசை போட்டுக்கலாம். இல்லை நமக்கு இதுவே போதும் அப்படின்னா நம்ம எல்லா ஒயரையும் உள்பக்கமாக சொருகி விட்டுறலாம். எல்லா ஒயரையும் உள்பக்கமாக சொருகிட்டு இந்த கூடை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு லைன் வந்து நம்ம நார்மல் நாட்டில் ஒரு லைன் போட்டுட்டு எல்லா ஒயரையும் உள்பக்கமாக சொருகி விட்டுட்டேன். சொருகுனதுக்கப்புறம் நமக்கு இந்த பவுல் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, அடியில் வந்து நம்ம நார்மல் நாட்டில் வந்து நம்ம போட்டிருக்கோம். சுற்றி வர நம்ம ஜாஸ்மின் நாட்டில் போட்டிருக்கோம். நம்ம இப்படியே கூட வச்சுக்கலாம். இல்லை நமக்கு இந்த மாடல் பிடிக்கலன்னா இங்கே பாருங்க, இப்படி திருப்பி இப்படி திருப்பிட்டோம்னா இது பார்க்க ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும். இப்படி கூட நம்ம வச்சு நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாடல் நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறக்காக வச்சுக்கோங்க. நான் வந்து இப்படி தான் வச்சுக்கலான்னு இருக்கேன். இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நடுவுல பாக்ஸ் மாதிரி வந்திருக்கு. சைடில் பாருங்கள், அப்படியே முத்து முத்தா முத்து முத்தா இருக்குது. இது ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு இப்படியே வச்சுக்கிறேங்க நான். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you for வாட்சிங்.